Hello viewers, Mahanadhi new promo. Kaveri வந்து வெண்ணிலா பேசுகிற விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன வெண்ணிலா, எனக்கு பழைய ஞாபகங்கள் வந்துருச்சு, I love you அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி இதை கேட்டவுடனே ஷாக் ஆகிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. வெண்ணிலாவுக்கு பழைய நினைவுகள் வந்துடுச்சா, அவ்வளோதானே, இனி எப்போக்கு எப்போக்குமே விஜய் எனக்கு கிடைக்க மாட்டாரா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு காவேரி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. நான் தான் தேவையில்லாத விஜய் நம்மளுக்கு கிடைப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலே இருந்துட்டு இருக்கேன். ஆனால் நான் நினைக்கிற மாதிரி இனி எப்போக்கு எப்போக்குமே விஜய் எனக்கு கிடைக்கவே மாட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. என்னுடைய லைஃப் எல்லாமே போயிடுச்சு. நான் கன்சீவாக இருக்கிற விஷயத்த சந்தோஷமாக விஜய் கிட்ட சொல்லலான்னு இருந்தேன். ஆனால் இப்போ இப்படி ஒரு விஷயம் நடந்துடுச்சு, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இந்த விஷயத்தை பற்றி சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ வெண்ணிலாவுக்கும் நினைப்பு வந்துடுச்சு, இனி என்னென்ன நடக்கும்னு தெரியல. இப்போதைக்கு இந்த விஷயத்தை மறைச்சி வைக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்புறமா இந்த இடத்துல ஐயோ காவேரி வேறு பேசிட்டு இருந்த லைனில் இருக்கும்போது கேட்டிருப்பாளோ, ஏற்கனவே அவ ஏகப்பட்ட இதில் நம்மளை இது பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்போ இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுன்னா அவ்வளோதான் சொல்லிட்டு பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.